மஹா ஸ்ரீ சூரியக்கவிராயர் கணேஷ் சுந்தரேசன் ஞான மந்திர மென்குரல் அதிர்வில் ஓங்கி ஒலிக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. ஞான தானம் செய்திட மலேசிய திருமண்ணிற்கு தமிழ் மணக்கும் நண்பர்களோடு பயணம் மேற்கொண்ட காலம். பத்து நாட்கள் தினம்தோறும் சத்சங்கம் நடத்திய காலம். எல்லா மணித்துளிகளிலும் ஓங்குதலுக்கான உபதேசம் நிகழ்ந்த காலம், நிகழ்த்தப்பட்ட காலம். இது மட்டுமே தீட்சை, நான் மட்டுமே சத்குரு, நானே கடவுள், நானே அவதாரம் என்று ஒடுக்கம் போதிக்கும் மூடர்களை வேர் அறுக்க மலேசிய பயணத்தில் விதை தூவிய காலம். எத்தனையோ பாடல்களை கேட்டிருப்பீர்கள், எத்தனையோ கவிதைகளை கேட்டிருப்பீர்கள். ஆனால் பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அனுபவம் கோலாலம்பூரில் கோலாகலமாய் அரங்கேற்றம் கண்ட காலம். பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. பாடல்கள் என்பது இசை இலக்கண சந்தங்களுக்கு உட்பட்டது. கவிதைகள் என்பது மொழி இலக்கண கட்டமைப்பிற்கு உட்பட்டது. இதனால் ஏற்படும் ஓசை நயம்தான் மொழியையும் ஒலியையும் சிதைக்காத வண்ணம் கால பொக்கிஷமாய் ஓங்கி நிற்கிறது. அந்த ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம். ஓங்குதலை உணர்த்தும் புதிய முயற்சியே பாட்டுக்கவி என்னும் பரிணாமம் பரிமளித்த காலம். பாடல்களை கவிதையாக வாசிக்கும் ஓர் ஞான அதிர்வே பாட்டுக்கவி. பாட்டுக்கவியாய் அதிர்ந்து கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்ட வைப்பே மஹா ஸ்ரீ மகா ஆத்மா. சூரிய பாடல்கள் கவிதா பிரவாகமாய் மலேசிய காற்று மண்டலத்தை கற்கண்டு மண்டலமாய் மாற்றிய காலம்.
அந்த இறந்த காலம் நிகழ்காலமாய் காலம் காலமாய் மஹா ஸ்ரீ மகா ஆத்மாவாய் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் ஞான பிரம்மாண்டத்தின் ஓங்குதல் ரகசியம். இனி உங்கள் செல்களை புதுப்பிக்க செல்லிடப் பேசியான செல்போனிற்குள் அதிர்ந்து கொண்டே இருக்கும் மஹா ஸ்ரீ மகா ஆத்மா உணர்ந்தால் சகலமும் சித்தி பெறும். மஹா ஸ்ரீ மகா ஆத்மா பாட்டுக்கவி ஒன்பது. ஞானத் திருவிருத்தம். சாகாத தலைதான் இருப்பு, சாட்சியாய் ஓங்கி அதிரும் வேகாத கால்தான் ஏகம். சாகாத தலைதான் இருப்பு, சாட்சியாய் ஓங்கி அதிரும் வேகாத கால்தான் ஏகம். வெட்டவெளி தன்னை புணர்ந்தும் போகாத புனல்தான் பிரம்ம பிரம்மாண்டம் என்னும் மூலம். வெட்டவெளி தன்னை புணர்ந்தும் போகாத புனல்தான் பிரம்ம பிரம்மாண்டம் எனும் மூலம். தேகாபிமானம் கடக்க தெளியுமிம் மூன்றும் ஒன்றே. தேகாபிமானம் கடக்க தெளியுமிம் மூன்றும் ஒன்றே. பல்லவி. கழிவறை செல்கின்ற கசடான கால்களை பாதமென நம்பி நான் பூஜை செய்தேன். கழிவறை செல்கின்ற கசடான கால்களை பாதமென நம்பினான் பூஜை செய்தேன். பாலோடு பன்னீரும் சந்தனம் கொண்டுதான் குரு காலில் ஊற்றியே பூஜை செய்தேன். அத்தனையும் ஏற்கின்ற ஆணவம் கொண்ட அவன் கால் கழுவி அதனை நான் பூஜை என்றேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டி என் அகங்கார செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்கு பொருள் சொல்லி ஞானம் தந்தாய். சரணம் ஒன்று. விஸ்வாசமில்லாத குருமூடன் எல்லோரும் தன் காலை பாதமென சொல்லி வைத்தான். விஸ்வாசமில்லாத குரு மூடன் எல்லோரும் தன் காலை பாதமென சொல்லி வைத்தான். உன் பாதம் உணர்த்தாது அகந்தைக்குள் வீழ்ந்தோரின் மண்ணாகும் மனிதன் கால் தீர்த்தம் உண்டேன். அத்தருடன் ஜவ்வாது புஷ்பங்கள் பல போட்டு எரியும் அக்கால் வருடி பூஜை செய்தேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டி என் அகம்பாவச் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய்.
விஸ்வாசமில்லாத குரு மூடன் எல்லோரும் தன் காலை பாதமென சொல்லி வைத்தான். உன் பாதம் உணர்த்தாது அகந்தைக்குள் வீழ்ந்தோரின் மண்ணாகும் மனிதன் கால் தீர்த்தம் உண்டேன். அத்தருடன் ஜவ்வாது புஷ்பங்கள் பல போட்டு எரியும் அக்கால் வருடி பூஜை செய்தேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டியன் அகம்பாவச் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய். சரணம் இரண்டு. இது மட்டும் உபதேசம், நான் மட்டும் குருவென்ற கர்வத்தின் பின் சென்று கால் பிடித்தேன். இது மட்டும் உபதேசம், நான் மட்டும் குருவென்ற கர்வத்தின் பின் சென்று கால் பிடித்தேன். கடவுளும் கல்கியும் அவதாரம் நான் என்ற அர்ப்பனுக்கடிமையாய் தொண்டு செய்தேன். மரண பயம் என்கின்ற அச்சுறுத்தல் செய்து சபை கட்டி ஆண்ட அவன் அடிவருடினேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டியன் செருக்கெனும் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய். இது மட்டும் உபதேசம், நான் மட்டும் குருவென்ற கர்வத்தின் பின் சென்று கால் பிடித்தேன். கடவுளும் கல்கியும் அவதாரம் நான் என்ற அர்ப்பனுக்கடிமையாய்த் தொண்டு செய்தேன். மரண பயம் என்கின்ற அச்சுறுத்தல் செய்து சபை கட்டி ஆண்ட அவன் அடி வருடினேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டியன் செருக்கெனும் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய். சரணம் மூன்று. உடற்கூட்டில் பொருள் காட்டிப் பாதமென அதைச் சொல்லி ஒடுக்கத்தில் எனை வைத்த பாதம் தொழுதேன். உடற்கூட்டில் பொருள் காட்டி பாதமென அதைச் சொல்லி ஒடுக்கத்தில் எனை வைத்த பாதம் தொழுதேன். ஓங்குதல் எனும் ஞான பிரம்மாண்டம் உணர்த்தாத உளுத்தரின் கரிகாலில் பூஜை வைத்தேன். உயிரினை உயிர்ப்பாக்கும் ஆனந்த மெய்ப்பாதம் ஏகமென சொல்லாதோர் இருகாலில் என இழந்தேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டியன் இருமாப்பின் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய்.
உடற்கூட்டில் பொருள் காட்டிப் பாதமென அதைச் சொல்லி ஒடுக்கத்தில் எனை வைத்த பாதம் தொழுதேன். ஓங்குதல் எனும் ஞான பிரம்மாண்டம் உணர்த்தாத உளுத்தரின் கரிகாலில் பூஜை வைத்தேன். உயிரினை உயிர்ப்பாக்கும் ஆனந்த மெய்ப்பாதம் ஏகமென சொல்லாதோர் இரு காலில் என இழந்தேன். ஆத்மா உன் அதிர்வினால் தலைமீது தட்டி என் இரு மாப்பின் செயல் உணர்த்தி அறிவு தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய். பாத பூஜைக்குப் பொருள் சொல்லி ஞானம் தந்தாய்.